ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேற்று உள்ள வீடியோவில் கண்டினியூ. இது தஞ்சாவூரில் பகுதி 2, பகுதி 2 பாருங்கள், நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்னென்னா வந்து இது வந்து சைடில் உள்ளது, தஞ்சாவூர் கோயிலில் பின்னாடி சைடில். ஆமாம், நின்றா நேற்று வாய்ஸ் ரெக்கார்டு போடல, நீங்கள் போட நினைக்காதீங்க. நேற்று சரி அந்த மியூசிக் மட்டும் போய் பார்த்தேன். இன்றைக்கி சரி ரெக்கார்ட் பண்ணி போடுவோம் அப்படின்னு தான் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். என்னடா இது நிமிஷம் கம்மியாக கம்மியாக போகிறான்னு நினைக்காதீங்க. அதே நிமிஷம் போட்டால் கொஞ்சம் உங்களுக்கு பார்க்க சிரமமாக இருக்கும் அப்படின்னு தான் கொஞ்சம் சின்னது 2 நிமிஷம் 3 நிமிஷம் போடுறேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஆளுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பின்னாடி உள்ளது. சரி, அதான் பின்னாடி வியூ நல்லா இருக்குன்னு எடுத்தேன். நல்லாயிருக்கு பாருங்கள். அன்றைக்கி வந்து சோழ தேசத்துக்கு ராஜராஜ சோழனுக்கு அவருக்கு வந்து அன்றைக்கி சத விழா நடத்துனாங்க. 1039 சத விழா நடத்துனாங்க. அதனால் உள்ளே அலோட் பண்ணலை. அலோட் பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேராக விட்டாங்க. இது பிரச்சனை ஆயிரும் வைக்கும் போது அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக விட்டாங்க. அதெல்லாம் கூட்டம் கம்மி. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். அதனால் அன்றைக்கி நாங்கள் போவோம், மத்தியானம் போனால் உள்ளே விடலை. என்னென்னா சாத்திட்டாங்க. சாத்தி சாமியை பார்க்க முடியல, வைக்க முடியல, சாமியை பார்க்க முடியல. வெளியில் நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். சுற்றி பார்த்துட்டு சரி ரொம்ப நாளாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப நாள் ஆசை தஞ்சாவூருக்கு போய் பார்க்கணும், வைக்கணும், போகணும். சரி அதான் வீடு எடுத்து போடுமே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு அங்கே வீடு எடுத்து போடுறேன். நல்லா இருந்தால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது திருத்திக்கணும்னாலும் சொல்லுங்கள், திருத்திக்குவோம். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நவக்கிரகங்கள். தஞ்சாவூர் கோயிலில் அனைத்து நவக்கிரகங்களும் இருக்குது. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லாயிருக்கு. நவக்கிரகங்களும் அங்கே இருக்குது. ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக சிவனாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு சிவனுக்கும் ஒவ்வொரு கதைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் பாருங்க நவக்கிரகங்கள்னு சொல்லி இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சுருக்கணும். அப்படியே சுற்றி பார்த்துட்டு அது பாருங்க போர்டு இருக்குது நவக்கிரகங்கள்னு. அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks.